அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா மன்னர் ஆட்சி தான் வந்து நடந்தது நம்ம நாட்டில். மன்னர் ஆட்சியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அரசருக்கு வந்து வயசாயிடுச்சு, முதுமையின் காரணமாக வந்து வேலை செய்ய முடியல, இல்லை முதுமை வயசாகி இறந்துட்டாரு, இல்லை நோய் வந்து இறந்துட்டாரு, அல்லது போரில் சண்டை போடும்போது இறந்துட்டாருன்னா அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அரசரோட மகன், அரசரோட பையனுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து முடி சூடிடுவாங்க மன்னனா. ஆஹ் அப்படி இதுக்கு பேர் வந்து மன்னராட்சி, அரசாட்சி. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா வாரிசு அரசியல் தான் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு ராஜா இறந்துட்டாருன்னா அவங்க பையனுக்கு தான் ஆட்டோ அவனோட வாரிசுக்கு தான் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பதவி வரப்போகுது. ஆனால் இப்படி இருந்தாலும் அவங்க கூட சிறு வயதுல பல பயிற்சியும் பல தகுதிகளும் திறமையும் வளர்த்துக்கிட்டு தான் குறைஞ்சபட்ச தகுதியோட தான் வந்து மன்னர்கள் ஆவாங்க. ஒருவேளை வேற்று நாட்டு மன்னன் வந்து இந்த நாட்டு மேல போர் தொடுத்து போர்ல வெற்றி பெற்று அந்த நாட்டை கைப்பற்றி ஆட்சி பண்ணாலும் ஆஹ் ஒரு வலிமையான அரசனுக்குள்ள தான் அந்த நாடு வந்து நாட்டுல வந்து ஆட்சி நடக்குதுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாம அந்த மன்னனும் கூட சின்ன வயதுல இருந்து பல பயிற்சிகளும் பல தகுதியும் வளர்த்துக்கிட்டு தான் வந்து மன்னராயிருப்பான். ஓகே, இந்த மன்னர் ஆட்சி முறை வந்து நல்லாவே இருந்தாலும் இதுல என்ன பிரச்சனைனா, தங்கள் நாட்டையும் தங்கள் நாட்டு மக்களையும் ஆள்ற ஆஹ் அரசனை அந்த மக்கள் யாரும் தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. அவங்களா வருவாங்க, அவங்களா வந்து வலிமையா இருக்கவங்க வந்து வென்றுட்டு போயிடுவாங்க. ஆஹ் இது அதனாலதான் வந்து இந்தியா சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்த மன்னர் ஆட்சி முறையெல்லாம் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ஜனநாயக மக்களாட்சி வேணும்னு சொல்லி ஆட்சி அதிகாரத்தை மக்கள் கையிலே கொடுத்து ஓட்டு போட்டு தங்களை ஆளும் ஆட்சியாளர்களே நம்மளே தேர்ந்தெடுக்கும் உரிமையை நம்ம கிட்ட கொடுத்தாங்க. இது எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் தெரியுமா? அப்படி அதிகாரத்தை நம்ம கையிலே கொடுக்கும்போது நம்மளை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கணும் தெரியுமா? நேர்மையானவனா, உண்மையானவனா, தகுதியானவனா, திறமசாலியா, புத்திசாலியா தேர்ந்தெடுக்கணும். அப்படி நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா ஏழரை கோடி பேருக்கும் சேர்த்து சுமார் ஆறு கோடி பேருக்கு மேல சேர்ந்து ஓட்டு போட்டு ஒரு ஆகச்சிறந்த தலைவனே தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவர் பேர் தான் முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
ஆறு கோடி பேருக்கு மேல சேர்ந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களோட பிரதிநிதியா ஒருத்தரை செலக்ட் பண்ணா அவருக்கு எவ்வளவு அறிவும் திறமையும் தகுதியும் இருக்கும். அப்படி நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மு க stalin அவர்களுக்கும் ஏகப்பட்ட தனித்திறமையும் அறிவும் நேர்மையும் நிறையவே இருக்கு. அதுல நம்ம இப்போ ஒவ்வொன்றா லிஸ்ட் போட்டு பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட்,
யாரா முதல்ல அதிகமா லஞ்சம் வாங்குறான்னு பாத்தீங்கன்னா கலைஞரோட ஆட்சி காலத்துல தான்.
யார் அதிகமா லஞ்சம் வாங்கினாங்க அப்படின்றத அவரே வந்து ஒத்துக்கிட்டாரு. இது அவரோட நேர்மையை காட்டுது. இதனாலதான் stalin மேல எனக்கு மரியாதையே வந்து அதிகமாகுது. அவரே ஒத்துக்கிறாரு உண்மையெல்லாம்.
உங்க குடும்பத்திலிருந்து யாராவது இனிமே அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி, அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்த நிறுத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போ.
இது அவரோட சொன்ன சொல் தவறாமல் காப்பாத்துற நேர்மையை வந்து காட்டுது. நிச்சயமா அழுத்தம் திருத்தமா சொல்றேன், யாரும் அவங்க குடும்பத்துல வந்து அரசியலுக்கு வரல. யாராவது வந்திருக்காங்களா என்ன?
பதநீர், ஆ பதநீர் இனிப்பாக இருக்கிறதே, சர்க்கரை போட்டீர்களா? இப்படி ஒரு சயின்டிஸ்ட் எங்கேயாவது உலகத்துல பார்த்திருக்கீங்களாடா?
இது அவரோட அறிவுத்திறமையை காட்டுது. பதநீர்ல சர்க்கரை போட்டிருக்கிறது எவ்வளவு அவரோட கூர்மையான அறிவு மூலமா கண்டுபிடிச்சிட்டாரு பாத்தீங்களா? இதுதான் stalin அவர்கள்.
இருக்கு தெரியுமா உனக்கு? ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவன நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன். வட போச்சே.
பூ போட சொன்னா பூ கூடையோட சேர்த்து போட்டுருவாரு. இது அவரோட தனித்திறமையை காட்டுது.
முந்தெல்லாம் நீங்க பேங்க்குக்கு போனீங்கன்னா நம்ம ஆட்சி காலத்துல உட்கார வச்சு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து, காஃபி கொடுத்து, டீ கொடுத்து என்ன வேணும், என்ன பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு விசாரிச்சு உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செஞ்சாங்க.
ஓஹோ, இப்படிலாம் நடந்துச்சா என்ன? பேங்க்ல கூல்ட்ரிங்க்ஸ் காப்பியெல்லாம் கொடுத்தாங்களா? ஒருவேளை கொடுத்துருப்பாங்களோ, எனக்கு தான் தெரியலையோ.
ஆனா இப்ப நீங்க பேங்க்குள்ள போக முடியல, போனா விரட்டி அடிக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க. அந்த நிலைமை தான் இன்னைக்கு சுய உதவி குழு பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
இது அவர் உண்மையை மட்டும்தான் பேசுவாருன்றதை காட்டுது.
இன்னைக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு கணக்கு போடுங்க. திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைவர் கலைஞர் மறைவேதிய காரணத்தினால இப்ப எண்பத்தி ஆறு பேர், தலைவர் இருந்தப்போ எண்பத்தி ஏழு பேர், தலைவர் மறைந்து விட்டார் அதனால இப்ப எண்பத்தி ஆறு பேர். திருவாரூருக்கு பை எலெக்ஷன் நடந்திருக்கு, அது வேற, அது வேற, வேற கணக்குக்கு வரேன் நான். எண்பத்தி ஆறு பேர் இப்ப இருக்கிறோம் இல்லையா? காங்கிரஸ் கட்சி நம்ம கூட்டணி எட்டு எம்எல்ஏ இருக்கிறோம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஒன்னு ஒன்பது, ஆக எண்பத்தி ஆறு ஒன்பது கணக்கு போடுங்க. தொண்ணூத்தி என்ன தப்பா போடுறீங்க?
என்ன தப்பா சொல்றீங்க? எண்பத்தாறு ஒன்பது எவ்வளவு? தொண்ணூத்தஞ்சு. அது நம்ம கணக்கு. ஆனா எண்பத்தாறு ஒன்பது தொண்ணூத்தி ஏழு அது வந்து மு க ஸ்டாலினோட கணக்கு.
தொண்ணூத்தி ஏழு எண்பத்தி ஆ தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு தான் சொல்றேன். தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு பேரு திமுக கூட்டணியோட முஸ்லீம் லீக் காங்கிரஸோட சேர்த்து தொண்ணூத்தி ஏழு பேர் இருக்கும்.
என்ன சரியா அப்படி தப்பா சொல்றீங்க? தப்பா சரியா சொல்லுங்கப்பா.
ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவில சேலம் உருட்டாலை சர்வதேச செலவுக்கு உயர்த்தப்பட்டு புதிய குளிர் உருட்டாலை உருவாக்க.
ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவுல சர்வதேச அளவுல உருட்டு ஆலையை ரெடி பண்றாங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டு அளவுல உருட்டுனது பத்தாது, இப்ப சர்வதேச அளவுல உருட்ட போறாங்க. என்னத்தை உருட்ட போறாங்கன்னு தான் தெரியல. இது அவரோட தமிழ் புலமையே காட்டுது.
ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக, அதைவிட சசிகலாவுக்கு நெருக்கமாக, அதை விட இளவரசுக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் செந்தில் பாலாஜி. இடையில அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்ப அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க. இவர் கெட்ட கேடு, செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க. அப்போ இதான் வேடிக்கை. பாத்தீங்கன்னா அவர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, ஆக அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் கரூர் வாசிகள், கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த குளித்தலை தொகுதியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு.
அது வேற வாய்,
அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அமலாக்கத்துறை மூலமா கொடுக்கப்படுற அநியாயமான தொல்லைங்கள்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இது அப்பட்டமான அரசியல் பழிவாங்குகிற செயல்னு யாருக்கும் கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. பத்து ஆண்டுக்கு முன்னாடி உள்ள பழைய புகாரை வச்சு பதினெட்டு மணி நேரம் அடைச்சி வச்சு மன அழுத்தம் கொடுத்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலவீனப்படுத்தி உயிருக்கு ஆபத்து ஏற்படுற வகையில இருதய நோயை உருவாக்கியிருக்காங்கன்னா இதை விட அப்பட்டமான அரசியல் பழிவாங்கல் இருக்க முடியுமா?
இது நாரவாய். அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா. இது அவரோட அரசியல் சாதுரியத்தை காட்டுது.
பையனா, அப்பா பேர் என்ன? ஜெயக்கலா. ஜெயகலாவுடைய ஆண் குழந்தைக்கு கருணாநிதி என்று பெயர் சூட்டப்படுகிறது. கருணாநிதி. ரைட்.
ஜெயகலா stalin மட்டுமே தெரிந்த ஒரு பேர், வேற யாரும் இது வைக்க முடியாது. பையனுக்கு பேர் வைக்க சொன்னா அப்பனுக்கும் பேர் வச்சுட்டாரு இல்ல சேர்த்தி, ஜெயகடா மகன் கருணாநிதி. எப்படி வேற லெவல்ல. இப்படியெல்லாம் தனித்துவமா பேர் வைக்கிறதுனாலதான் இது அவரோட தனித்துவத்தை காட்டுது.
டீ வாங்கிட்டு வருவேன் அண்ணாவுக்கு. அப்ப டீக்கும் பகோடாவுக்கும் ரெண்டு ரூபா மூணு ரூபா கொடுப்பாங்க வீட்டுல. அதுல ஒரு எட்டனாவை நான் திருடிப்பேன் நைசா.
எப்ப ஆரம்பிச்சிருக்காங்க பத்தி எல்லாம் திருடுறதுக்கு? அண்ணா கிட்டேயே ஆசைப்பட்ட பயில இவங்க.
ஏங்க எல்லாரும் அவரை போய் கலாய்க்கிறீங்க? அவர் எவ்வளவு உண்மையா நேர்மையா வெளிப்படையா நடந்ததை வந்து அவர் என்ன பண்ணாரோ அதை சொல்றாரு. இப்படி போய் கலாய்ச்சா எப்படி மறுபடியும் அவர் உண்மையா சொல்லுவாரு? உண்மையா சொன்னா கலாய்க்கிறீங்க, இல்ல மறைச்சிட்டா பாரு இவர் உண்மையே பேச மாட்டேங்கிறாரா பொய்யா பேசிக்கிறான்னு சொல்லுங்க. வேற என்னதாங்க பண்றது ஒரு மனுஷன்? அவர் என்ன பண்ணுவார் சொல்லுவாங்க? பாவம் இல்லைங்களா?
தோட்டக்கலை பயிர்களுக்கு நல்ல திட்டங்கள் அறிவிச்சிருக்கீங்க கருணாநிதி பேர்ல. அதுல வந்து பட்டியலின விவசாயிகளுக்கு மட்டும் நூறு சதவீதம் மானியம் சொல்லியிருக்கீங்க. அனைத்து விவசாயிகளுக்கும் சொன்னாதான் அது ஒரு அது ஒரு கோரிக்கையா இருக்கு.
எங்க சக்கரபாணி வாங்க
ஏதாவது.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
சொல்லுங்க. சம்பந்தப்பட்ட அமைச்சர் சொல்லுவார்.
விஷம் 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 விஷம்.
என்ன கேட்டான் என்ன கேட்டான் என்ன கேட்டான்?
எங்க பத்திரிகையாளரே, என்ன கேட்கணும் ஒரு விவஸ்தை இல்லையா? இப்படி ஒரு திடீர்னு ஒரு கஷ்டமான கொஸ்டின் கேட்டால் எப்படி பதில் சொல்றது? துண்டு சீட்டு கூட இல்லை, யாரும் எழுதி கொடுக்கவும் இல்லை, எப்படி என்ன பதில் சொல்றது சொல்ல பார்ப்போம். ஒரு கஷ்டமான கேள்வி கேட்கறதால அந்த துறை சார்ந்து இருக்கிறவங்களவே கூப்பிட்டு வந்து பதில் சொல்ல சொல்றாரு. என்ன ஒன்று, இவ்வளோ நேரம் நீங்கள் என்ன கேட்டீங்க தான் அவருக்கு புரியல. பாவம், அவர் முதலமைச்சர் இல்லையா? ஆஹா, எவ்வளோ அறிவும் திறமையும் நேர்மையும் கொண்ட ஒரு அற்புதமான முதலமைச்சர் இல்லை நம்ம தமிழ்நாட்டுக்கு. இன்னும் நிறைய இருக்குது அவரோட அருமை பெருமையெல்லாம் சொல்கிறதுக்கு. ஆனால் இப்போ போதும், ஏன்னா லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் கிடைக்கிறதுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கணும்ல. இல்லை, கருணாநிதி மகன் stalin அப்படின்ற தவிர்த்துட்டு வேற என்ன தகுதி இருக்குது தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஸ்டாலினுக்கு? இது என்ன மன்னராட்சியா? அவங்க குடும்பத்திலே அடுத்தடுத்து முடிசூட்டிக்கிறதுக்கு அவங்கள மட்டும் சொல்லி என்ன பண்ணுறது? அவங்க அவங்களோட சுயலாபத்துக்கு தேர்தலில் நிற்கிறாங்க. மக்கள் அவங்களோட சுயலாபத்துக்கு காசை வாங்கிக்கிட்டு ஓட்டை போட்டு இந்த மாதிரி தத்தியா அறிவில்லாத, எழுதி கொடுத்தாலும் பேச தெரியாத ஒரு கோமாளியை வந்து தலைவனாக தேர்ந்தெடுத்த இந்த மக்களை என்னத்தை சொல்றது? இவங்க அவங்க அவங்கள விட பெரிய அதிபுத்திசாலிங்க. ஏன்னா ஒரு தற்குரிய தலைவனாக தேர்ந்தெடுத்த இந்த மக்கள் அதை விட தற்குறி முட்டாள் பசங்க. ஒரு கோமாளியை தலைவனாக தேர்ந்தெடுத்த இந்த மக்கள் அதை விட பெரிய கோமாளிங்க. இதெல்லாம் பார்த்துட்டு திமுக காரங்க கீழே வந்து கமாண்டில் கதறுவாங்க, அது எப்படி நீ முதலமைச்சர் தப்பாக பேசலாம், தரைக்குறைவாக பேசலாம் அப்படின்னு கீழே கதறுவாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆனால் அவங்களுக்குமே தெரியும் அவங்க அளவுக்கு கூட ஸ்டாலினுக்கு வந்து அந்த அறிவுன்றது கிடையாது அப்படின்னு. என்ன பண்ணுறது? இதுதான் வந்து தமிழ்நாட்டோட தலையெழுத்து, ஒன்றும் பண்ண முடியாது. அரசியல் அப்படின்றது ஒரு சேவை. அந்த இடத்துக்கு வந்து ஒரு சேவை மனப்பான்மையோடு இருக்கிறவங்க அந்த இடத்துக்கு வந்து மக்களுக்கும் நாட்டுக்கும் வந்து சேவை செய்யணும். எப்படி சுதந்திரத்துக்காக ஒரு சேவை செஞ்சாங்களோ அந்த மாதிரி வந்து செய்யணும். அதுதான் அரசியல். ஆனால் இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளை அவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு இந்த சேவை பண்ணுற இடத்துக்கு வந்து அவங்க தேவையை பூர்த்தி பண்ணு போயிடுறாங்க. அதுதான் நடக்குது, வேற என்ன நடக்குது? ஒரு தலைவன் என்றவன் எப்படி இருக்கணும்னா, லீ குவான் you அப்படின்ற ஒரு மனுஷன் சுதந்திரத்துக்கு அப்புறம் ஒரு நாடு மலேசியா கூட எங்களையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி போய் கேட்குறாங்க. அதுக்கு மலேசியா வந்து சேர்த்திக்க மாட்டோம், உங்களை சேர்த்தா நாங்களாம் வந்து ஏழை நாடு ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தலைவன் அன்னைக்கு ஒரு முயற்சினால, ஒட்டுமொத்த ஆட்சியினால இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நாடு, பொருளாதாரத்திலையும் சமூக அந்தஸ்துலையும் பாதுகாப்புலையும் கல்வியிலும் உயர்ந்த தரத்தில் இருக்கிற ஒரு நாடு சிங்கப்பூர். அதுக்கு காரணம் அந்த நாட்டோட தலைவன் லீ குவான் you தலைவனாக இருந்தவர். அப்படி ஒரு நாடு நல்லா இருக்குன்னா அந்த தலைவன் வந்து சரியாக ஆட்சி பண்ணால் அந்த நாடே நல்லா இருக்கும். இதை வந்து மக்களும் புரிஞ்சுக்கணும். எதுக்கு ஓட்டு போடுறோன்னே தெரியாமல் ஓட்டை போட வேண்டியது, காசை கொடுத்தா வாங்கிக்க வேண்டியது, அப்புறம் வேறு வேறு சீரியலு படம் சினிமான்னு அப்படியே போயிட வேண்டியது.
இதனால என்ன ஆகுதுன்னா ஒரு நாட்டோட அடுத்த எதிர்காலமே வந்து பாதிக்கப்படுது. அது புரியாம சும்மா ஏதோ எலெக்ஷன் வந்துச்சு, ஏதோ காசு வாங்கணும் போகணும், எதுலையோ ஒன்று ஓட்டை போட்டோம், வந்த கட்சியே வரட்டும் ஆளுங்கட்சியே ஆளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அறியாமையில வந்து வேலை செய்யாதீங்க யாரும். இது நான் மக்கள் கிட்ட வச்சுக்கிற ஒரு வேண்டுகோள். நீ என்னடா பெரியவனாட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னா, அன்னைக்கு தேசிய கட்சியான காங்கிரஸ்ல காமராஜர் இருக்கும்போது அந்த கட்சி தேசிய கட்சி, அது நமக்கு நல்லது செய்யாது அப்படின்னு சொல்லி திமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு பேசி பேசியே வந்து ஆட்சியை பிடிச்சவங்க தான் அண்ணா, அறிஞர் அண்ணா, திமுக காரங்க. இன்னைக்கு அப்படியெல்லாம் இல்லை. அந்த கட்சி பேசினாதான் மாறும், எல்லாரும் புரிஞ்சுக்கினாதான் வந்து ஒட்டுமொத்தமாக மாற்றங்கள் நிகழும். நன்றி, வணக்கம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து இளம்.